முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் எண்பத்தி நான்கு. சிவசிவ சங்கர வேலாயுதா என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் முருகனை சிவனுடைய பாலனே, வள்ளிக்கு வாய்த்தவனே என்றெல்லாம் புகழ்ந்துவிட்டு இறுதியாக சொல்கிறார், முருகா, உன்னுடைய திருவருள் என்னில் சேர்ந்தவுடன் எனக்கு பொறுமை என்பது வந்தது. அந்த பொறுமையினால எனக்குள் இருக்கிற எல்லா மிருக குணங்களும் தாமச ராஜச குணங்கள் எல்லாம் என்னை விட்டு போய்விட்டது. உன்னுடைய அருளால் எனக்கு பொறையாம் அறிவால் அறிவாய் அகந்தையே அப்படின்னு கந்தர் அனுபூதியில் சொல்லுவார். அந்த பொறுமை வந்தது எனக்கு. அந்த பொறுமையினால் என்னுடைய எல்லா மிருக குணங்களும் கோபங்களும் என்னை விட்டு நீங்கின அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். சிவ சிவ சங்கர வேலாயுத திணை வஞ்சி குறிஞ்சிவ சிவ சங்கரவா மயில் வீர செகந்திருக்கண் சிவசிவ சங்கர மாவையனும் திரளோய் பொறை வா சிவசிவ சங்கர மான்பட்ட வா ஒளி சேர்ந்த பின்னே. இதில் சிவ சிவ சங்கரங்கிறத வார்த்தையை நாலு விதமாக பயன்படுத்தியிருக்கார். பாடலோட சொற்பிரிவை பார்த்தோம்னா சிவ சிவ சங்கர வேலாயுத திணை வஞ்சி குறிஞ்சி வசி வசம் கரவா மயில் வீர ஜெகம் திருக்கண் சிவசிவ சங்கர மாவை எனும் திரளோய் பொறை வாசி வசி வசம் கர மான்பட்ட ஆ ஒளி சேர்ந்த பின்னே. முதல் வரி எடுத்தோன்னா சிவ சிவ சங்கர வேலாயுத. சிவ சிவன ஏகவ ஏகவஸ்து சிவம். சிவ அடுத்தது சிவபெருமான். சம் சம்னா ஜம்னு எடுக்கணும். தோன்றிய ஏகவஸ்துவாகிய சிவனிடத்தில் தோன்றிய கர வேலாயுத வேலாயுதத்தை கையில் கொண்ட முருகப்பெருமானே. திணை வஞ்சி குறிஞ்சி வசி வசம் கரவா மயில் வீர. திணை வஞ்சி, திணைனா திணைப்புனம், திணைப்புனத்தை காத்து வந்த வஞ்சி வஞ்சி கொடி போன்ற குறிஞ்சி வசி குறிஞ்சி நிலத்தில் வாழ்கின்ற, வசினா வாழ்கின்ற, வசம் கரவா அவளை விட்டு நீங்காத மயில் வீர மயிலில் இருக்கின்ற முருகப்பெருமானே. ஏகவஸ்துவாகிய சிவபெருமானிடத்தில் தோன்றியவனே சிவசிவ ஜம் கர வேலாயுதா. திணை வஞ்சி குறிஞ்சி வசி வசம் கரவா மயில் வீர தினைப்புனத்தில் வாழ்கின்ற குறிஞ்சி நிலத்தில் வாழ்கின்ற அந்த வள்ளி பிராட்டியின் கைகளை விடாமல் பக்கத்தில் எப்பொழுதும் இருக்கின்ற மயில் வீரா முருகாம். ஜெகம் திருக்கண் சங்கரமாவை சிவ சிவ எனும் திரலோய். ஜெகம், ஜெகம்னா இந்த உலகத்தில், திருக்கண் உன்னுடைய அழகிய சிவந்த வழியால், சங்கர மாவை மாவை சம்ஹாரம் செய்த, மான மாமரம் மாமரமாக வந்த சூரபத்மன், சங்கரன இந்த இடத்துல சம்ஹாரம் செய்தவன். சிவசிவ எனும் திரலோய். சிவசிவன இந்த இடத்துல வந்து கோபி, கோபத்துடன் செல் என்று திரலோய் வேலாயுதத்தை அனுப்பிய வீரனே. திருக்கண் உன்னுடைய சிவந்த விழியால் இவ்வுலகத்தில் எல்லாவற்றையும் அழித்து வந்து மாமரமாக இருந்த சூரபத்மனை தன்னுடைய வேலாயுதத்தை அனுப்பி அவனை கோபி, அவனை அழித்து விடு என்று சொன்ன வலிமையுடைய வீரனே மயில் வீராம். பொறை வாசி வசிவசம் மான்பட்ட ஒளி சேர்ந்த பின்னே ஆ. ஒளி சேர்ந்த பின்னே ஆ, உன்னுடைய அருள் பிரகாசம் என்னுள் வந்தவுடன், உன்னுடைய அருள் எனக்கு வந்த பிறகு, பொறை வாசி மிகுந்த பொறுமை என்னும் பாணம், வாசினா பாணம் அம்பு, எனக்கு மிகுந்த பொறுமை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பொறுமை என்கிற அம்பின் கூர்மையால், வசிவசம் அதனுடைய கூர்மையினால், மான் பட்ட, மான மிருகம் இந்த இடத்துல கோபத்துக்கு வருது. கோபம் என்கிற மிருகம் விழுந்து விட்டது. அதாவது உன்னுடைய அருட்பார்வையினால், உன்னுடைய திருவருளால் எனக்குள் எனக்குள் மிகுந்த பொறுமை ஏற்பட்டுள்ளது. பொறுமை என்ற பாணத்தினால் என்னிடம் இருக்கின்ற கோபம் முதலான ராஜச தாமச குணங்கள் எல்லாம் அடிபட்டு விட்டன. ஆ, இது என்ன ஆச்சரியம்! உன்னுடைய பிரகாசம், உன்னுடைய திருவருள் என்னில் கலந்தவுடன் என்னிடம் இருந்த மத மாத்சரிய கோப எல்லா காமக்ரோத லோப எல்லா குணங்களும் மாய்ந்து விட்டன. இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.